Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இந்த ஆடியோ விவகாரங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது போன்று வெளியான ஆடியோக்களாக இருக்கட்டும், அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேசியது போன்று வெளியான ஆடியோக்களாக இருக்கட்டும், காவல்துறை வசம் இருக்கக்கூடிய அலைபேசியில் இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் திருச்சி சூர்யாவுக்கு எப்படி போகுது, எதனால போகுது? திமுக திருச்சி சூர்யாவை பயன்படுத்துகிறது. ஏன் பயன்படுத்துகிறது அப்படின்னா, திருச்சி சூர்யா அடுத்து திமுக இணைய போறாங்க. கட்சி தலைவர் வந்து சரியில்லாதவர், சீமான் அவர்கள் ஒழுக்கம் இல்லாதவர், அவர் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஒழுக்கமற்றவர்கள், அவர்கள் வந்து பாலியல் சார்ந்து குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், இல்ல அவர்களுடைய பேச்சுக்கள் சரியில்லை, செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி ஆனால் கார்த்தி அவர்களுடைய ஆடியோ வந்து வெளியாக, பெண்ணை ஏமாற்றி விட்டார், திருமணம் செய்து ஏமாற்றி விட்டார், கருக்கலைத்து விட்டார். கார்த்தி அவர்கள் ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டார் என்றால் புகார் கொடுக்க வேண்டியது யாரு? சம்பந்தப்பட்ட அந்த பெண் புகார் கொடுக்கணும் இல்லையா? புகார் கொடுத்தார்கள். இரண்டு நபர்கள் பேசுறாங்க, இரண்டு நபர்களுடைய தனிப்பட்ட உரையாடல்களை எடுத்துவிட்டு அதை ஒரு பேசுபொருளாக மாற்றுவதன் மூலமாக திமுக அரசு அவர்களுடைய தவறுகளை மூடி மறைக்கலாம் என்பதற்காக திட்டமிட்டு இந்த வேலைகளை செய்கிறார்கள். அது அவர்களுடைய அந்த நோக்கம் வந்து நிறைவேறாது ஒருபோதும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப சமீபமா தமிழ்நாட்டுல வந்து மூன்றாவது பெரிய கட்சியா உருவாகிறது நாம் தமிழர் கட்சி தான். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் ரொம்ப வீரியமா வந்து முன்னேறிட்டு வராங்க. ஆனா அதோட சேர்ந்து வந்து சில பிரச்சனைகளும் அவங்க தொடர்ந்துட்டே வருது. தேர்தல் முடிவுக்கு அப்புறம் துரைமுருகனோட கைது, சீமான் மீது வந்து நிறைய வந்து குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. இப்போ ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்கு. சீமான் அவர்களும் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசின ஆடியோலாம் லீக் ஆயிருக்கு. இப்படி ஆடியோ லீக் ஆகிறத பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இப்போ நீங்க குறிப்பிட்டு பேசினது மாதிரி இந்த தேர்தலுக்கு அப்புறமா நாம் தமிழர் கட்சி அதிக அளவுல வளர்ந்துட்டு வருது. தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியா உருவெடுத்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா 8 விழுக்காடு வாக்குகளை கடந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டு வருது. இப்போ இது நீங்க குறிப்பிட்டு கேட்டது போல இந்த ஆடியோ அப்படிங்கிறது வந்து இதை நாங்க எதிர்பார்த்ததுதான். இது ஆடியோ இல்லை, இதை தாண்டி இன்னும் நிறைய நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான இது போன்ற அவதூறு பரப்புரைகள் எல்லாம் இன்னும் அவங்க வந்து வீரியப்படுத்துவாங்க, அதிகப்படுத்துவாங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான். இன்னும் ஒண்ணு சொல்ல போனா இது வந்து இந்த ஆடியோ விவகாரங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது போன்று வெளியான ஆடியோக்களாக இருக்கட்டும், அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேசியது போன்று வெளியான ஆடியோக்களாக இருக்கட்டும், அண்ணன் கார்த்தி அவர்கள் பேசியது போன்று வெளியான ஆடியோக்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வேடிக்கையா இருக்கு, ரொம்ப வினோதமா இருக்கு. ஏன்னா இது வெறும் ட்விட்டர்லையும் யூடியூப்லையும் மட்டும்தான் இருக்கு. நீங்க அதை தாண்டி இந்த ஆடியோ விவகாரம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு நீங்க சொல்றீங்க. ஆனா நாங்க அப்படி பார்க்கல, அதை எங்கேயுமே பார்க்க முடியல. ட்விட்டர்ல பார்க்க முடியுது, யூடியூப்ல பார்க்க முடியுது. வெறும் ட்விட்டரிலும் யூடியூபிலும் சில ஆடியோக்களை மட்டும் வெளியிட்டு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம்னா நாம் தமிழர் கட்சி ட்விட்டர்லையும் யூடியூப்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சி அல்ல. ஒரு காலத்தில் நாம் தமிழர் கட்சி இருந்தது. ஒரு காலத்துல ஆரம்ப கட்டங்கள்ல நாம் தமிழர் கட்சி மீது ஒரு விமர்சனமே இருந்தது. கட்சி வந்து இது வாட்ஸ்அப் கட்சி, வாட்ஸ்அப்ல மட்டும்தான் கட்சி இருக்கு, இவர்களுக்கு கிளைகளே இல்லை, கட்சியினுடைய உட்கட்டமைப்பே இல்லை என்கிற ஒரு நிலை இருந்தது. ஆனால் அந்த நிலையிலிருந்து நாம் தமிழர் கட்சி மாறி நீண்ட நெடுங்காலம் ஆகிவிட்டது. 8 விழுக்காடு வாக்குகளை கடந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு வேறு பரப்பி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்போடு நாம் தமிழர் கட்சி இருக்கு. அப்ப இந்த ஆடியோ விவகாரங்கள் அப்படிங்கிறது வந்து இதை நாங்க ஒரு பொருட்டாவே எடுக்கலைங்கிறதுதான் உண்மை. ஏன்னா களத்துல இது வந்து எந்த அளவுலையுமே இது வந்து பிரதிபலிக்கலைன்னா பிரதிபலிப்பதற்கான ஒரு தேவையே இல்லையே. இப்ப நாம் இந்த ஆடியோக்கள் எல்லாம் பாருங்க, ஏதாவது மக்கள் பணத்தை கொள்ளையடித்து விட்டோம் என்றோ, இல்ல ஏதாவது ஒரு குற்றம் செய்து விட்டார்கள், மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து விட்டார்கள் என்றோ, இல்லை கொலை செய்து விட்டார்கள், திருடி விட்டார்கள், இல்லை பாலியல் ரீதியான அத்துமீறலில் ஈடுபட்டு விட்டார்கள் என்று ஏதாவது இருக்கா சம்பந்தப்பட்ட ஆடியோக்கள்ல? இப்ப இதை பத்தி ரொம்ப இதுக்குள்ளாடி போய் பேச வேண்டிய ஒரு தேவையே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு செய்தியை மட்டும் நான் இதுல சொல்றேன், நீங்க பாருங்களேன். இப்போ அண்ணன் கார்த்தி அவர்களுடைய ஆடியோ வந்து வெளியாகும். இப்ப அந்த ஆடியோ வந்து வெளியிட்டு என்ன சொல்றாங்கன்னா, பெண்ணை ஏமாற்றி விட்டார், திருமணம் செய்து ஏமாற்றி விட்டார், கருக்கலைத்து விட்டார் அப்படின்னு வந்து ஒருவருக்கும் எதையெல்லாம் எழுத வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை எல்லாமே எழுதிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம், ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டார், கார்த்தி அவர்கள் ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டார் என்றால் புகார் கொடுக்க வேண்டியது யாரு? சம்பந்தப்பட்ட அந்த பெண் புகார் கொடுக்கணும் இல்லையா? அந்த பெண் புகார் கொடுத்தார்களா? புகார் கொடுத்தார்கள். யார் மீது புகார் கொடுத்தார்கள்? எனக்கும் கார்த்திக்கும் இடையே நடந்த உரையாடல்களை எங்களுடைய விருப்பம் இல்லாமல் வெளியிட்ட திருச்சி சூர்யா மீது நடவடிக்கை எடுங்கள் என்று புகார் கொடுத்தார். அப்ப இது யாருடைய பிரச்சனை? இது நாம் தமிழ் கட்சியினுடைய பிரச்சனையா, எங்களுடைய பிரச்சனையா, இல்லை எங்களுக்கு எதிராக வேலை செய்வர்களுடைய பிரச்சனையா? அப்ப இது இது நான் என்ன பாக்குறேன்னா, இதை வந்து இதை போட்டு இது இது இதை ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக பேசப்பட வேண்டிய ஒரு செய்தி இல்லை அப்படிங்கிறத என்னுடைய நிலைப்பாடு. ஏன் அதை அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நான் ஒரு கட்சியினுடைய ஒரு நிர்வாகியா இருக்கிறேன், கட்சியினுடைய மாநில இளைஞர் பாசனத்துடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். நீங்க என்கிட்ட ஆடியோ விவகாரம் குறித்து கேட்கறீங்க. நீங்கள் என்ன கேட்கணும்னா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி நம்ம வந்து பேசி இருந்திருக்க வேண்டும். நாளுக்கு ஒரு கொலை என்று சொல்லலாம், தினம் ஒரு கொலைங்க. அந்த அளவிற்கு தமிழ்நாடு கொலை களமாக மாறி வருகிறது. அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் பட்ட பகலில் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசால ஒண்ணும் செய்ய முடியல. கள்ளச்சாராயம் தமிழ்நாடு முழுக்க ஆறாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கு. நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க என்ன சொன்னாங்க? இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததும் தமிழ்நாடு முழுக்க ஒரே ஒரு ஆறு தான் ஓடுது, கள்ளச்சாராய ஆறு ஓடுது. தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராய ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய படுகொலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க, 18 வயசு, 19 வயசு, 20 வயதான இளைஞர்கள் இன்றைக்கு கூலிப்படைகளாக தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குற்றங்கள் எல்லாம் என்ன குற்றமா இருக்கட்டும், நீங்க நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குற்றங்கள் அத்தனைக்கும் பின்னணியாக இருப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மதுபானங்கள் இருக்கிறது, கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் இருக்கிறது. தமிழ்நாடு இன்றைக்கு ஒரு நீங்க இயல்பா எங்க போனாலும் இந்த போதைப் பொருட்களை வாங்கலாம், கஞ்சாவை வாங்கலாம் என்கிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வந்து இன்னைக்கு மாறி இருக்கிறது. அப்ப இதுதான் ஒரு பேசு பொருளாக மாறி இருந்திருக்கணும். மின் கட்டண உயர்வு சமீபத்துல ஒரு வார காலத்திற்கு முன்பு மின் கட்டணம் உயர்த்தப்படுகிறது. அப்ப இந்த மின் கட்டண உயர்வை கண்டித்து திமுக கூட்டணி கட்சியினரே பேசுகிறார்கள், போராட்டங்களை நடத்துகிறார்கள். அப்ப இந்த அரசுக்கு நீங்க பாத்தீங்கன்னா கடந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு திமுகவுடைய செயல்பாடுகள் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. மக்கள் மத்தியிலே திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இதை வந்து திசை திருப்பணும். திமுகவுக்கு மக்களிடையே ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அவதூறு, இந்த அவப்பெயரை அதை வந்து கட்டுப்படுத்தணும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் மூடி மறைக்க வேண்டும் என்கிற காரணத்துக்காக என்ன செய்யறாங்கன்னா, அப்ப யார் நமக்கு எதிராக பேசுறாங்க, இந்த மக்கள் பிரச்சனைகளை எல்லாம் யார் முன்னின்று பேசுகிறார்கள், முன்னின்று போராட்டங்களை நடத்துகிறார்கள் என்று பார்த்தால் நாம் தமிழர் கட்சி முதன்மையாக அத்தனை பிரச்சனைகளிலும் திமுக அரசுக்கு எதிராக சமரசம் இல்லாமல் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம். அப்ப என்ன பண்ணணும்? அப்ப நாம் தமிழர் கட்சி அப்படியே விட்டோம்னா இவங்க அரசுக்கு எதிரான அவர்களுடைய கருத்துக்களை, அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை, அரசினுடைய தவறான கொள்கை முடிவுகளை எல்லாம் இவங்க வந்து பேசிட்டு இருப்பாங்க. அதனால இதை பேசுவதிலிருந்து திசை திருப்பி விட்டு கட்சிக்குள்ளாடி ஒரு குழப்பம் இருப்பது போன்று ஒரு இது போன்ற ஆடியோக்கள் எல்லாம் பரவி விடுவதன் மூலமாக எது பேச வேண்டுமோ, எது பேசு பொருளாக வேண்டுமோ அதிலிருந்து திசை திருப்பி விட்டு தேவையில்லாத ஏதோ இரண்டு நபர்கள் பேசுறாங்க, இரண்டு நபர்களுடைய தனிப்பட்ட உரையாடல்களை எடுத்து விட்டு அதை ஒரு பேசு பொருளாக மாற்றுவதன் மூலமாக திமுக அரசு அவர்களுடைய தவறுகளை மூடி மறைக்கலாம் என்பதற்காக திட்டமிட்டு இந்த வேலைகளை செய்கிறார்கள். அது அவர்களுடைய அந்த நோக்கம் வந்து நிறைவேறாது ஒருபோதும். இப்படி ஆடியோக்களை எல்லாம் வெளியிடுவதன் மூலமாக நாங்கள் பேச வேண்டிய செய்திகளை பேசாமல் நாங்கள் கடந்து செல்வோம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படி இல்லை. இது எல்லாவற்றையும் தாண்டி தான் கடந்த வாரம் தமிழ்நாடு முழுக்க மின் கட்டணத்துக்கு எதிராக அத்தனை மாவட்ட தலைநகர்களிலும் நாம் தமிழர் கட்சி நாங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். இவர்கள் இன்னமும் இதே போன்ற வேலைகளை, அவதூறு பரப்புரைகள் எல்லாமே செய்வாங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன், ஊடகவியலாளர்கள், ஊடகம் நடத்தக்கூடியவர்கள் இதையெல்லாம் ஒரு பேசு பொருளாக பேசுவதை விட்டுவிட்டு மக்களுடைய பிரச்சனைகளை நம்ம பேசுவோம். அது இப்ப இந்த ஆடியோ விவகாரம் குறித்து பேசுறதுனால யாருக்காவது ஏதாவது நல்லது நடக்க போதா, இல்ல கெடுதல் நடக்க போகிறதா? இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஆடியோக்கள் வெளியீடு குறித்து நம்ம பேசுகிற காரணத்தால தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்க போறது இல்ல, கெட்டது நடக்க போறது. என்ன நடக்கும்னா, நாம் பேசப்பட வேண்டிய செய்திகள் பேசப்படாமலே போயிடும். நேற்றைக்கு வந்து அமைச்சர் பொன்முடி அவருடைய சொத்துக்கள் 14 கோடி மதிப்பிலான அவருடைய சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டது. அந்த செய்தி தானே பேசப்பட்டிருக்கணும் இன்னைக்கு. அது பேசு பொருளாக இருக்கா? இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து இவங்க நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஏன் புறக்கணிச்சீங்க நீங்க? அம்மையார் மம்தா பானர்ஜி அவர்கள் அங்க போறாங்க. அங்க போய் அவங்க எதுக்காக போனாங்க, என்ன சொன்னாங்கன்னா, அங்க என்னுடைய மாநிலம் வந்து புறக்கணிக்கப்படுகிறது, ஒன்றிய அரசு என்னுடைய மாநிலத்தை புறக்கணிக்கிறது, அதை கேள்வியாக நான் எழுப்ப போகிறேன், அவர்களிடம் சண்டையிட போகிறேன்னு சொல்லி அவங்க போறாங்க. ஆனா முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதை புறக்கணிக்கிறார். புறக்கணிக்கிறது மூலமாக நீங்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? முதல்ல பிரச்சனையை எதிர்கொள்ளுங்க. பாஜக ஒண்ணும் உங்களுக்கு செய்யல, தரலன்னா நீங்க போய் சண்டையிடுங்க. நிதி ஆயோக்குள்ள போய் அங்க போய் பேசி, ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அவன் தர்றான் தரல, மாநிலத்திற்கான தேவைகளை பேசுவதற்கான ஒரு மிக சிறப்பான ஒரு தளம் தானே அந்த தளம். அந்த தளத்துல போய் சண்டையிடுங்க, அது ஒரு செய்தியாகட்டு, அதுதானே செய்தியாக வேண்டும், அதுதானே பேசுபொருளாக வேண்டும். அதெல்லாம் செய்யறது இல்ல. முழுக்க முழுக்க ஒரு முரண்பாடுகளினுடைய மூட்டையாகத்தான் இந்த ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மக்கள் மத்தியில இந்த செய்திகள் போய் சேர்ந்து விடக் கூடாது என்பதற்காக இது போன்ற ஆடியோக்கள் மூலமாக திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் செய்தி.
மக்கள் எல்லாருமே அதான் சார் சொல்றாங்க. என்னன்னா வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை இதெல்லாம் விட்டு திசை திருப்பதற்காக தான் இப்ப கள்ளச்சாராயம் இஷ்யூ ஆகட்டும், இப்போ வந்து நிறைய விஷயத்த வந்து திமுக அரசு வந்து மூடி மறைப்பதற்காக இப்படி ஒரு விஷயத்த அவங்க கையில எடுத்திருக்காங்க அப்படிதான் நாம் தமிழ் சார்ந்த நிறைய தொண்டர்கள் எல்லாருமே சொல்றாங்க. ஏன் இந்த ஆடியோ லீக் ஆகணும்? இப்படி லீக் ஆனா அவங்களுக்கு என்ன லாபம்? இதுக்கு என்ன சார் உள்நோக்கம் இருக்குன்னு தான் எல்லாரும் சார் கேட்கறாங்க. அதை
ஒரு 8 விழுக்காடு வாக்குகளை கடந்து தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து வருது. இது வந்து திமுகவுக்கு ஏற்கனவே தெரியும், வலிமையான எதிர்கட்சியா நமக்கு இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் களம் என்பது திமுக வர்சஸ் நாம் தமிழராகத்தான் இருக்க போகிறது என்பதும் அவர்களுக்கு தெரியும். அப்ப என்ன செய்யணும்? வளர்ந்து வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி, மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினை அணுகிறாங்க, நாம் தமிழ் கட்சியோடு இணைகிறார்கள், நாம் தமிழ் கட்சிக்கு 8 விழுக்காடு வாக்களை செலுத்தி இருக்கிறார்கள் என்றால் அப்படின்னா மக்கள் வந்து நாம் தமிழ் கட்சியை நம்புகிறார்கள். மக்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீதான நம்பகத்தன்மை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இதை சிதைக்கணும். இப்ப மக்களுக்கு நாம் தமிழ் கட்சி மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு நம்பகத்தன்மையை சிதைக்கணும். நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய ஒரு குட் இமேஜ், ஒரு நல்ல இமேஜை வந்து ஸ்பாயில் பண்ணணும், அதை கெடுத்து போடணும். அதை கெடுத்து போடணும்னா என்ன பண்றது? கட்சி தலைவர் வந்து சரியில்லாதவர், சீமான் அவர்கள் ஒழுக்கம் இல்லாதவர், அவர் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஒழுக்கமற்றவர்கள், அவர்கள் வந்து பாலியல் சார்ந்து குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், இல்ல அவர்களுடைய பேச்சுக்கள் சரியில்லை, செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில கேரக்டர் அசாசினேஷன் பண்ண வேண்டும். ரொம்ப எளிமையா பண்ணிடலாம் இல்லையா? நீங்க அவ்வளவு கேள்விகளை நாங்க எழுப்புறோம். திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகள் குறித்து, அவருடைய கொள்கை முடிவுகள் குறித்து தர்க்க ரீதியாக, கருத்தியல் ரீதியாக அவ்வளவு கேள்விகளை நம்ம கேட்கிறோம். ஆனால் அவர்களிடத்துல பதில் இல்லை. கருத்தியல் ரீதியாக எங்களை எதிர்கொள்ள முடியாமல் போறப்ப என்ன செய்யறாங்கன்னா வேற வழியே இல்லை, அவதூறு. வாதத்தில் தோற்றவன் அவதூறை கையில் எடுக்கிறான். அதான் இன்னைக்கு திமுக செஞ்சுட்டு இருக்கு. அப்ப மக்களை எங்களிடத்தில் இருந்து அந்நியப்படுத்தி விடலாம், அதன் மூலமா வருகிற தேர்தலில் வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய வாக்கு விழுக்காடை குறைத்து விடலாம்.
திமுக மட்டும் வந்து பரப்பாம இன்னொரு பக்கத்துல மக்கள் யாரும் பார்க்கும்போது எதுக்கு பாஜகவிலிருந்து விலகிய ஒருவர் எதற்கு அந்த சரவணன் அவர்கள் வந்து எதுக்கு இதெல்லாம் பண்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார். அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் எதுக்கு நாம் தமிழருக்கு எதிராக இதெல்லாம் கொடுக்கணும், இதெல்லாம் அவர் எதுக்கு பண்ணணும், இது ஏதாச்சும் உள்நோக்கம் இருக்கா, பாஜகவிலும் ஏதாச்சும் ஒரு டீம் வந்து இதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுது சார் எல்லாராலையும்.
அவர் பாஜக இருந்து வெளியேறிட்டாரு, விலக்கப்பட்டு விட்டார். அவர் திமுக இணைய போறாருங்க. தெரியலையா உங்களுக்கு? காவல்துறை வசம் இருக்கக்கூடிய அலைபேசியில் இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் திருச்சி சூர்யாக்கு எப்படி போகுது, எதனால போகுது? அவர் பாஜகவில் இருந்திருந்தாருனாலும் போயிருக்காரு. அவர் பாஜக இல்ல, அவர் பாஜகவுக்கு எதிராகவும் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்ப சமீப காலமாக அவருடைய பதிவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் ரெண்டு பேரை டார்கெட் பண்றாரு. ஒன்று பாஜகவை டார்கெட் பண்றார், இன்னொன்று நாம் தமிழரை. 90 விழுக்காடு அவர் நாம் தமிழரை டார்கெட் பண்றாரு, மீதம் ஒரு 10 விழுக்காடு பாஜகவை டார்கெட் பண்றாரு. திமுக திருச்சி சூர்யாவை பயன்படுத்துகிறது. ஏன் பயன்படுத்துகிறது அப்படின்னா, திருச்சி சூர்யா அடுத்து திமுகவில் இணைவதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. அதனால திருச்சி சூர்யா மூலமாக இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க.
இந்த அரசியல் கட்சியில் இருக்கிறவர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் சொல்லப்போனா ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவர் ஏன் வந்து இந்த ஆடியோலாம் சேவ் பண்ணி வச்சிருக்கணும், இதை ஏன் வந்து தேவையில்லாம வெளியிடணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாவே இருக்கு சார் எல்லா இடத்துலையும். இவ்வளவு பேர் கட்சி தலைவரா இருந்துட்டு இதை ஏன் பண்ணணும், இதனால அவங்களுக்கு எதிர்காலத்துல கூட ஒரு பிரச்சனை இப்ப வந்திருக்குல்ல, ஒரு இப்ப இல்லாம தான் எதிர்காலத்துல ஒரு விஷயத்தமா வரக்கூடும்ல, எதற்காக இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு இது பார்க்கப்படுது இல்ல சார். இது எப்படி சார் பாக்குறது நம்ம?
இப்போ அந்த துரைமுருகன் அவர்கள் வந்து அவரா வெளியிட்டாரா, இல்ல அவருடைய அலைபேசியில் இருந்த செய்திகள் வெளியிடப்பட்டதா? இப்ப நீங்க வந்து அதுல இருந்த செய்திகள் எல்லாமே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் உரையாடல்கள் எல்லாமே வந்து எல்லா ஆடியோவும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான ஆடியோக்கள் எல்லாமே அப்படின்னா வாட்ஸ்அப் ஆடியோஸ் தான். இப்போ வந்து உங்களுடைய அலைபேசியிலும் சரி, என்னுடைய அலைபேசியிலும் சரி, யாருடைய அலைபேசியாக இருந்தாலும் சரிதான், தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இப்ப திடீர்னு நாளைக்கு வந்து நீங்க கைது செய்யப்படுறீங்க, இல்ல நானே கைது செய்யப்படுறேன்னா நம்ம வந்து தனிப்பட்ட விஷயங்கள் வந்து அலைபேசியில இருக்கும். நம்ம எல்லாரும் அதை எப்பவுமே டெலீட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. தனிப்பட்ட உரையாடல்கள் வந்து அவர் அண்ணன் துரைமுருகனா எடுத்து வெளியே விட்டுட்டாரு அப்படின்னா அதுல ஒரு நீங்க கேட்கறதுல வந்து நியாயம் இருக்கு. ஏன் அவர் வெளியிட்டார் அப்படின்னா அவர் வெளியிடலையே, காவல்துறை எடுக்குது அலைபேசியை அவரிடம் இருந்து காவல்துறை வந்து தென்காசியிலிருந்து கைது செய்யறாங்க. கைது செஞ்சுட்டு வர்றப்பவே அலைபேசியை வந்து கேட்கறாங்க, பாஸ்வேர்டை கேட்கறாங்க, விசாரணைக்காக தேவைப்படுதுன்னு சொல்லி அதுல ஏதாவது தகவல் இருக்கிறான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி காவல்துறை பாஸ்வேர்டை கேட்கறாங்க. பாஸ்வேர்டை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா அதுல இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் வெளியிடுறாங்கன்னா நீங்க இங்க கேள்வி எழுப்ப வேண்டியது ஆனா துரைமுருகன் அவர்களை கேள்வி எழுப்ப வேண்டுமா, இல்லை தனிப்பட்ட நபருடைய அவருடைய தனிப்பட்ட செய்திகள் எல்லாம் எடுத்து வெளியிடக்கூடிய காவல்துறையாக இருக்கட்டும், இல்லை திருச்சி சூர்யா இருக்கட்டும், இல்லை அதை எடுத்து பரப்பி கொண்டிருக்கக்கூடிய திமுக ஐடி விங்கை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இவங்கள்ட்ட கேள்வி எழுப்பணுமா? நம்ம யாரிடம் கேள்வி எழுப்ப வேண்டும் என்கிற ஒரு தார்மீகம் இருக்கு இல்லையா? நியாயப்படி நீங்க பாருங்க, இந்த இடத்துல கேள்வி எழுப்ப வேண்டியது யாரின் மேல? அந்த துரைமுருகன் அவர்கள் மீது கேள்வி எழுப்ப வேண்டுமா, இல்லை காவல்துறை மேல கேள்வி எழுப்ப வேண்டுமா? இது எல்லாமே வாட்ஸ்அப்ல போடப்பட்ட குரல் செய்திகள், எல்லாமே ஆடியோ மெசேஜ். அதை வந்து என்ன செய்யணும்னு நீங்க சொல்றீங்க? அது யாராக இருந்தாலும் சரிதான். இப்ப நாளைக்கு நீங்களே கைது செய்யப்பட்டாலும் உங்கள்கிட்ட வந்து நீங்க தனிப்பட்ட முறையில் நீங்க பேசியிருப்பீங்க, அதை எடுத்து காவல்துறை வெளியிடுதுன்னு வைத்துக் கொள்வோமே, அது உங்களுடைய பிரச்சனையா? அது அப்ப வந்து நம்ம என்ன கேள்வி எழுப்பணும்? உங்கள் மீது ஏன் இவர் வந்து அலைபேசியில வச்சிருந்தாருன்னு கேட்கணுமா, இல்ல அவருடைய அலைபேசியில் இருந்த செய்திகளை எல்லாம் ஏன் காவல்துறை எடுத்து வெளியிடுகிறதுன்னு கேட்கணுமா? எதுக்காக கைது செஞ்சீங்க? முதல்ல அலைபேசியை வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே. அந்த வழக்கு எதற்கான வழக்கு நீங்க சொல்லுங்க. வழக்கு கருணாநிதி அவர்கள் குறித்து பாடிட்டார், பாடினதானே, அந்த பாடல் பொது மேடையிலே பாடி இருக்கிறாரே, அதை தாண்டி உங்களுக்கு என்ன செய்தி வேணும்? அலைபேசியிலிருந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு? அந்த வழக்குல இல்ல வேற ஏதோ கொலை குற்றம், இல்ல ஏதோ திருட்டு, ஏதோ ரொம்ப திட்டம் போட்டுட்டாங்க, நிறைய பேர் திட்டம் போட்டு இதை வேலை செஞ்சாங்க அப்படின்னா சரி யாரோடலாம் இவர் தொடர்புல இருந்திருக்கிறாரு, இந்த வழக்கு சார்ந்த தகவல்கள் ஏதாவது இருக்கான்னு அலைபேசி நீங்க பாக்கலாம். இது ஒரு வழக்கே இல்லைங்க. அந்த மேடையிலே பேசியிருக்கிறார், பாடி இருக்கிறார், அந்த பாட்டுக்கு ஒரு வழக்கு பதிவு செய்து அதுக்கு நீங்க அலைபேசியை வாங்கினதே தவறு. அதை யாருமே கேள்வி எழுப்பல. இந்த வழக்குக்கு நீங்கள் அலைபேசியை வாங்க வேண்டிய அவசியம் என்னங்கிற கேள்வி எழுப்பப்படல முதல்ல. ரெண்டாவது, வாங்கிய அலைபேசியில நீங்க சரி நீங்க சோதனை பண்ணீங்க, பண்ணிட்டு அலைபேசியை கொடுத்துருக்க வேண்டியதானே, அதுவும் கேட்கல. இப்போது வரைக்கும் அலைபேசி ஒப்படைக்கப்படவில்லை. சரி, ரெண்டுமே வேண்டாம். இறுதியாக எடுத்த தகவலை எதுக்கு எடுத்து வெளியிட்டீங்க அப்படிங்கிற கேள்விதானே காவல்துறை நோக்கி எழுப்பி இருக்கிறோம். இதுல வந்து அது காவல்துறை மீது உள்ள தவறை, திமுகவினுடைய அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த தவறை மூடி மறைப்பதற்காக துரைமுருகன் வெளியிட்டாரு, அவர் பதுக்கி வச்சிருக்காரு, அவர் ஏதோ செய்யறாருக்கு, அவருடைய அலைபேசி அவர் தகவல்களை வச்சிருக்காருன்னா அவர் வைக்கட்டும், அவருக்கு தேவையான தகவல்களை அவர் வச்சிருக்கிறாரு.
அதை எடுத்து வெளியிட்ட நீங்க தானே குற்றவாளி. இதுல அவர் மீது எப்படி நம்ம வந்து பாக்குறது, எப்படி பாக்குறது சொல்லுங்க.
இந்த வெளியான ஆடியோ பல இதுல வந்து நிறைய வந்து பெண்களுக்கு எதிராக அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறது பொது வெளியில பேசப்படுது. ஆனா குறிப்பிட்டா நம்ம நாம் தமிழர் சகோதரர்கள் அவங்ககிட்ட எல்லாம் கேட்கும்பொழுது இது வந்து வெட்டி ஒட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களும் சரி, நாம் தமிழர் கட்சியினரும் சரி, பெண்களை எப்படி பார்க்கிறோம், பெண்களை எப்படி மதிக்கிறோம், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான பாதுகாப்பு என்ன அப்படிங்கிறத வந்து நான் சொல்றதை விட நாம் தமிழர் கட்சியினுடைய பெண்களே பேசிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கட்சியினுடைய மகளிர் பாசறை சார்ந்த அக்காக்களாக இருக்கட்டும், கட்சியினுடைய அக்கா தங்கச்சிகள் வந்து பேசிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து மற்ற கட்சியில் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது, திமுகவினுடைய கூட்டத்திலேயே திமுக நிர்வாகிகளுக்கு, பெண் நிர்வாகிகளுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சியில் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? அப்ப இது வந்து நாம் தமிழர் கட்சியை குடும்பங்களினுடைய கட்சியாக பார்க்கிறாங்க. அப்போ பெண்கள் அதிக அளவில் வருகிறார்கள். கணவர்கள் பெண்களை தங்களுடைய மனைவியை அனுப்பி வைக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சிக்கு. தைரியமா போவோம், இல்ல நம்ம தம்பிங்க இருக்கிறாங்க, அண்ணன்கள் இருக்கிறார்கள், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக அவர்கள் உங்களை பார்த்துக் கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையோடு வீட்டுல இருந்து அனுப்புறாங்க பெண்களை. இது திமுகவுக்கு பெரிய சிக்கலா தானே இருக்கும்.
ஸோ இப்போ இது சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் சட்ட போராட்டம் எடுத்திருக்கீங்களா? இப்ப போலீசார் தான் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது மட்டும் தான் சார். இப்போ வந்து ஃபியூச்சர்ல ஏதாச்சும் பிளான் வச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி ஆடியோ ரிலேட்டடா வேணாம், இது பத்தி ஏதாச்சும் இதுக்குமே வராம இருக்கிற மாதிரி பிரச்சனை அது மாதிரி ரிலேட்டடா?
இல்ல, ஏற்கனவே நாங்க புகார் கொடுத்துட்டோம். சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது சம்பந்தம், இது ஆடி இது எப்படி வெளியானது, இதை வெளியிட்ட காவல்துறை அதிகாரிகள் யாரு, எஸ்பி மீது புகார் கொடுத்திருக்கிறோம், சைபர் கிரைம் போலீஸ் மீது புகார் கொடுத்திருக்கிறோம். அது நடந்துட்டு இருக்கு. அது ஏற்கனவே ஆரம்பத்திலே நாங்கள் அலைபேசியை பறித்ததுமே நாங்க வந்து கொடுத்துட்டோம். முதல் ஆடியோ வந்து வெளியிட்டதுமே அது பறித்துட்டோம். அது மாதிரி அண்ணன் கார்த்தி அவர்களுடைய விவகாரம், நான் சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணை புகார் கொடுத்திருக்கிறாங்க. புகாரை ஏத்துக்கிட்டாங்க, நடவடிக்கை எடுக்கலையே. நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்களே இதை செய்கிறார்கள். அதான் பிரச்சனை. திமுக அரசு இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறது, காவல்துறை வைத்து செய்கிறது. செய்கிற அரசே நடவடிக்கை எடுக்குமா? அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் இது போன்ற அராஜக அரசியலை திமுக செய்த காரணத்தால் தான் 10 ஆண்டு காலம் திமுகவை மக்கள் தூக்கி வீசினார்கள். அதுக்கப்புறம் மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க, கடந்த கால தவறுக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லி இவர்கள் பாவ மன்னிப்பெல்லாம் கேட்டதற்கு பிறகுதான் சரி திருந்திருப்பாங்க போல இருக்கு என்று சொல்லி மக்கள் இவர்களுக்கு வாக்கு செலுத்துறார்கள். ஆனால் இதுல நாங்க திருந்தவே வாய்ப்பு இல்லை. நாங்கள் வந்து தாத்தா கால திமுக தான் சொல்லுவார்கள் இல்லையா, தாத்தா கால திமுக என்று. அந்த தாத்தா கால திமுக தான் நாங்கள் திருந்துவதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லி திமுக ஒவ்வொரு முறையும் மக்கள் மன்றத்தில் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் பதில் உண்டு. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, உப்பு தின்னுட்டு இருக்கிறாங்க. 3 ஆண்டு காலம் உப்பு தின்னு இருக்கிறாங்க, இன்னும் 2 ஆண்டு காலம் உப்பு தின்னுவாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் தண்ணி குடிப்பாங்க.
ஓகே சார், எங்களோட கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.